நோனோ, அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. கிறிஸ்துவுக்குள் அப்போ நீங்க முழுமையாக வரலன்னு தான் அர்த்தம். பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்று தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். சகலமும். ரோமர் 8:28 அப்படித்தான் சொல்லுகிறது. அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். சகலமும், எதனாலும் விடலாம். துன்மார்க்கன், குடிகாரன் எல்லாம் மாறி இருக்கு. கர்த்தர் என்னை விட்டு மாற்றி இருக்கிறார், புதிய சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறார். எந்த மனுஷனையும் உயிர்ப்பிக்கிற மெய்யான ஒளி நம்முடைய ஆண்டவர் இயேசு. அதனால மனுஷன் சாக்கு போக்கு சொல்லுவான், விட மனசு இல்லை, பாவத்தை விட மனசு இல்லை, அதுல சுகம், அதுல படுக்க போட்டு தூங்குறதுனால தான் பாவம் நம்மை அண்டி கொண்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரை நேசித்து பாருங்கள். பரிசுத்த தேவன் நமக்காக எவ்வளவு அன்பு சார்ந்தார், அன்பு கூர்ந்தார். அந்த தேவனுக்கு நம்ம பாவம் செய்யலாமா? அந்த எண்ணம் உனக்குள்ளே இருந்தால் பாவம் நினைக்கே உனக்கு மனசு வராது. உன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கரைத்திரை பிழையற்றதாக மாற்ற முடியும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. யோவான் 16:8, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் உன் ஆத்துமா, ஆவி, சரீரத்தை ஆளுகை செய்வார் என்றால் நீ கரைத்திரை பிழையற்ற மனுஷனாய் வாழ முடியும். கர்த்தர் உன்னை கைவிடாமல் உன்னையும் உன் சந்ததியும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நிச்சயமாய் பெருகவே பெருக செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 49:14, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. நிறைய பேர் அந்த ஊழியம் செய்கிறதுனால அநேகவரை சந்திப்பதற்கு கர்த்தர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அநேக பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் 40 வருஷம் 50 வருஷம் தொடர்ந்து நாங்கள் தலைமுறை தலைமுறையாய் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட ஆண்டவர் ஏதோ எங்களை மறந்து போயிட்டார் போல் இருக்கிறது. எங்க காரியம் ஒண்ணுமே கை கூடலை. பிள்ளைகளுக்கு பரீட்சை ஃபீஸ் கட்ட ரூபாய் இல்லை, படிப்பு செலவுக்கு ரூபாய் இல்லை, கல்யாணத்துக்கு ரூபாய் இல்லை, இப்படி புலம்புகிற அநேகவர்களை நான் பார்க்கிறேன். உண்மை அப்படி அல்ல.
கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். அந்த வேதம் சொல்லுகிறது, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார். தப்புங்க, தப்பு. தயவு செய்து பாவம் செய்யாதீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. அவர் நமக்கு மறக்கிற தெய்வமா இருந்தா அவர் ஏன் நம்ம சாகணும்? அவர் ஏன் இந்த பூலோகம் வரணும்? நமக்காக அடிக்கப்படணும், உடைக்கப்படணும், கிழிக்கப்படணும், நொறுக்கப்படணும், சிதைக்கப்படணும், துடிக்க துடிக்க அவமானப்பட்டு சிலுவையிலே ஜீவனை விடணும். யோசித்து பாருங்கங்க. அப்படி அநீதி செய்கிற தேவன் ஏன் அப்படி இந்த ஆக்கினை அவர் ஏற்றுக்கொள்ளணும்? தப்பு. பாவம் செய்கிற ஆத்துமா தான் சாகும். நம்ம பாவம் செய்கிற எசேக்கியேல் 18:20 அப்படித்தான் சொல்லுகிறது. பாவம் செய்கிற ஆத்மா சாவும், பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23 அப்படித்தான் சொல்லுகிறது. நாம புழுத்த பாவம் செய்துகிட்டு ஆண்டவருக்கு மேல பழியப்படுது. அதான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நீ அவரோடு பரிசுத்தமாய் உண்மையா இருந்தா அவர் உன்னோடு இருப்பார். நீ அசுத்தம் பாவம்லாம் செய்தா அவர் உன்னோடு வாசம் பண்ண மாட்டார். அவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய ஆலயம் நம்முடைய இருதயம். உன் இருதயம் திருக்குள்ளதும் கேடு மகா கேடு உள்ளதும் அசுத்தமும் வேற சிந்தனை இருந்தா எப்படி அந்த இருதயத்துக்குள்ள அவர் பரிசுத்தமான தெய்வம் வாசம் பண்ண முடியும்? அவர் இல்லைன்னா உனக்கு பிரச்சனை தான், வெறுமை தான். பிசாசு விடுவானா? அல்லேலூயா. அதெல்லாம் பாவம் செய்துக்கிட்டு பழிய ஆண்டவர் மேல ஒருபோதும் போடாதீங்க. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 57:1-2 நினைக்கிறேன். இதோ ரட்சிக்க கூடாதபடி என்னுடைய கரம் குறுகி போகவில்லை, உங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை நான் உங்களுக்கு உதவி செய்யாதபடி குறுகியிருக்கிறது. தயவு செய்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படிப்பட்டவர்களை பார்த்து, ஏசாயா 49:15, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தயவு செய்து பிரியமானவர்களே, நீதி செய்கிற தேவன், மகா இரக்கமுள்ள தேவன், எந்த புழுத்த பாவம் செய்தாலும் அறியாமல் பாவம் செய்து தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே உம்முடைய செந்நீரால் என்னை கழுவும் என்று உண்மையாய் மனநிறங்கி வரக்கூடிய பாவிகளை சேர்த்து அணைத்து கொள்ளுகிற தெய்வம். பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். 1 தீமோத்தேயு 1:15 அப்படித்தான் சொல்லுகிறது. மத்தேயு 1:21 வாசித்து பாருங்கள். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் இரட்சகர், உலக இரட்சகர், நம்முடைய ஆண்டவர்.
எந்த மனுஷனையும் எந்த பாவியும் புறம்பே தள்ளாத தேவன் அவரிடத்திலே தஞ்சம் என்று வந்து அவரை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு அவரையே சார்ந்து வாழுகிறவர்களை ஒருபோதும் அவர் கைவிடப்பட மாட்டார்கள், வெக்கப்படவும் மாட்டார். கடைசி வரை அவர் கூடவே இருப்பார். இதோ என் உள்ளங்கையில உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது என் முன் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம எல்லாம் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், அவருடைய உள்ளங்கரத்திலே வரையப்பட்டு இருக்கிறோம். அவ்வளவு பெரிய தேவன், சர்வ வல்லவர். அவன் அவனுடைய கிரியையின்படிதான் அவர் செய்ய முடியும். பாவம் செய்கிறவன் பாவம் செய்யறட்டு, நீதி செய்கிறவன் நீதி செய். நான் அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு செய்கிற பிரதிபலன் அது என்னோடு கூட வருகிறதுன்னு ஆண்டவர் சொல்றார். அவர் ஏமாந்து போற ஆண்டவர் இல்லை. மறுபடியும் சொல்லுகிறேன், அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஏசாயா 41:14 சொல்லுகிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார். இன்னைக்கு மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசுவை முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் சொன்ன சகல வாக்குத்தத்தமும் நம்ம வாழ்க்கையிலே நிறைவேறும். பிரியமானவர்களே, இன்னும் ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட சொல்லுகிறார். ஏசாயா 41:17, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். எவ்வளவு இருங்க துன்பப்படுறோம். ஒருவேளை பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை கேட்க வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சால் நீங்க எந்த மார்க்கத்தாரராக இருந்தாலும் சரி, இயேசுவுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு நினைக்காதீங்க. என்னுடைய பெயர் நாராயண வடிவு தாங்க. இன்னும் ஆண்டவர் பெயரெல்லாம் மாற்ற சொல்லலை, அனுமதி கொடுக்கல. உனக்கு இருக்கிற பெயர் போதும்னு சொல்லிவிட்டார். இது ஒரு மனமாற்ற மாற்றம் அல்ல, அதாவது மதம் மாற்றுகிற இடம் அல்ல, மனம் மாறுது. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற மனம் மட்டும் மாறி பாருங்க. என் பேரை கூட மாத்ததுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுக்கல, உனக்கு இருக்கிற பேரே போதும்னு சொல்லிட்டார். அவ்வளவு அன்புள்ள தெய்வம். நம்முடைய தாய் தகப்பன் விட்ட பேரை கூட அவர் மாற்ற விரும்பல. அவ்வளவாய் நம்மை நேசிக்கிற தேவன், கட்டாயப்படுத்துகிற பலவந்தப்படுத்துகிற தேவன் அல்ல, நேசிக்கிற தேவன். எல்லாருக்கும் ஆதரவு கரம் நீட்டும்படி உலகத்துல வாழ்கிற எல்லா ஆண்கள் பெண்கள் சிறியவர் சகல ஜாதி மொழி பாசைக்காரர்கள் எல்லாரையும் நேசிக்கிற ஒரு அன்புள்ள தெய்வம் தான் சொல்லுகிறார். சிறுமையும் எளிமையுமானவர்கள். அவர் இந்த மதம் இந்த ஜாதி அப்படிப்பட்டதை நான் தேடுவேன் சொல்லல. சிறுமையும் எளிமையுமானவர்கள் யாராயிருந்தாலும் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாது இருப்பேன். கூவி அழைக்கிறார். பிரியமானவர்களே, கடைசி காலங்களிலே வைக்கப்பட்டிருக்கிறோம். இதுவல்ல வாழ்க்கை, ஏமாந்து போகாதீர்கள். எல்லாரும் மனுஷர் நினைக்கிறோம் இந்த உலகத்தில் வாழுகிற வாழ்க்கை தான் ஒரு நிஜமான வாழ்க்கை, அப்புறம் எல்லாம் எப்படி இருக்குமோ தெரியாதுன்னு. இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, புது வாழ்வு. இந்த ஆத்துமா மண்ணோடும் இந்த சரீரம் தான் மண்ணுக்கு மண்ணா போகும். ஆத்துமா உயிர்த்தெழும், ஆத்துமா இளைப்பாற ஒரு இடம் உண்டு. எல்லா மார்க்கத்தாரும் எல்லா மனுஷரும் நம்புகிற ஒரு காரியம் சொர்க்கம், நரகம், பரலோகம், பாதாளம். தயவு செய்து எல்லாரும் ஒத்துக்கொண்டது. இந்த ஆத்துமா பரலோகத்துக்கு போகணுமா, சொர்க்கத்துக்கு போகணுமா, பாதாளத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா? தயவு செய்து தீர்மானித்து பாருங்கள். பாவம் செய்தால் நியாய தீர்ப்புன்னு ஒன்று நடக்கும். நீ இந்த புலோகத்திலே பாவம் செய்து உன் பாவம் கழுவப்படாமல் கரையாயிருந்தால் அக்கினி கடல் பிசாசுக்கு சொந்தமாய் இருக்கிற பாதாளம், எல்லா மார்க்கத்தாருக்கும் சொந்தமான நரகம், பாதாளம் என்கிற ஒரு இடம் இருக்கிறது. தயவு செய்து பிரியமானவர்களே, இன்னும் ஆண்டவருடைய வார்த்தை சுருக்கமாக சொல்லி நான் செபிக்க ஆசைப்படுகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 40வது வசனம். அப்பொழுது 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். நான் சொன்னபடி அந்த நியாய தீர்ப்பு நாள் நெருங்கி வரும்போது எல்லாத்துக்கும் நியாய தீர்ப்பு பூலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் அந்த 7, 8, 9 வரிசையை நீங்கள் வாசித்து பாருங்க. கடைசி நாட்களிலே யுத்த சத்தத்தை கேட்பீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பூமி அதிர்ச்சி, கொள்ளை நோய்கள், யுக பிரச்சனையினால தேசத்துக்கு தேசம் யுத்தம். இப்போ நீங்கள் நம்ம நடக்கிறத பார்க்குறோம். எத்தனை தேசங்களில் யுத்தம், கட்டடமெல்லாம் நொறுங்கி ஜனங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகிறது, வேதனைப்படுகிற உறவுகளை இழந்து, தாய் தகப்பனை, சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை இழந்து துடிக்கிற இத்தனை குடும்பத்தை பார்க்கிறோம். இது கடைசி நாட்களில் வரக்கூடிய சம்பவம். அப்படி என்றால் ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ள முடியாது. எனக்கு அன்பானவர்களே, வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 21வது வசனம், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே ஜீவிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை. கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் உண்மையும் உத்தமுமாய் கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்கள் அனைவரும் பரலோக ராஜ்யத்திலே பங்கடைவார்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான். அல்லேலூயா.
ஆண்டவருடைய வருகையிலே அவர் எக்காளத்தோடும் தேவ தூதர்களோடும் வானமண்டலத்திலிருந்து இறங்கி வரும்போது தூதர்கள் எல்லோரும் நாலா முனையில இருந்தும் ஜனங்களை கூட்டி சேர்க்கிற காலம் வரும். கர்த்தருக்கு பயந்து வேதத்தை தியானித்து உத்தமமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து தெய்வ சித்தம் செய்தவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கர்த்தரை அறியாமல் எத்தனையோ வாய்ப்புகள் கொடுத்தும் இரட்சகர் இன்னார் என்று தெரிந்து கொள்ள முடிய திராணி இல்லாமல் ஆண்டவரே மறந்து, தேவனை மறந்து கண்டதே வணங்கி நாசமாய் போனவர்கள் கைவிடப்படுவார்கள். பிரியமானவர்களை, தயவு செய்து அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நம்ம கைவிடப்படுகிற இடத்துல இருக்கிறோமா பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 24:41, 2 ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். அல்லேலூயா. ரெண்டு பேரும் வேலை செய்யற இடத்துல ஒருத்தி எடுத்துக்கொள்ளப்படுவாளாம், ஒருத்தி கைவிடப்படுவாளாம். ஆமா, கணவன் மனைவி இருக்கிற நல்லவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், பொல்லாதவர்கள் கைவிடப்படுவார்கள். எல்லா சம்பவம் தெரியும். வெளிப்படுத்தின விசேஷத்துல எல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த வெளிப்படுத்தின விசேஷ வார்த்தை நிறைவேறுகிற காலம் கடைசி காலம், நாட்கள் செல்லாது. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் பரிசுத்த வேதாகமம் 35,66,480 எழுத்துக்கள் அடங்கிய தீர்க்க தரிசன வசனத்தையும் இப்போது நடக்கிற உலகத்திலே நடக்கிற நடைமுறைகளை நீங்கள் ஒப்புவித்து பாருங்கள், சரியாக செயல்பட்டு வருகிறது அந்த வசனம். அப்படின்னா வசனம் ஒரு நாளும் பொய்த்து போகாது. கர்த்தருடைய வார்த்தையின் உறுப்புகள் அழிந்தாலும், அந்த உலகமே அழிந்தாலும் வார்த்தை ஒரு நாளும் அழியாது என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தை நிறைவேறுகிற ஒரு காலமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, நான் பிரஜாதி மார்க்கத்தில் விக்கிர ஆராதனை மார்க்கத்தில் இருக்கும்போது அந்த புஸ்தகமெல்லாம் நல்லா படிச்சிருக்கிறேன். அதை பற்றி எனக்கு ஓரளவு தெரியும். இப்போதும் பரிசுத்த வேதாகமத்தை படிச்சிருக்கிறேன். அதில் இருக்கிறதுக்கும் இதில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம். இது உண்மையுள்ள பரிசுத்த வேதாகமாக இருக்கிறது. நான் ஒன்றும் ஒரு பெரிய பிரசங்கினி நிரூபித்து காட்டுவதற்காக வரவில்லை. தயவு செய்து என்னை போல மோசம் போகாதீர்கள். இந்த உலகத்திலே வாழுகிற நாள் சமாதானம் இல்லைன்னா வாழ முடியாது. இருக்கிற கொஞ்ச நாள் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆமா, சங்கீதம் 90:10, மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70, பலத்தின் மிகுதியால் 80, அதுக்கு மீதியெல்லாம் சஞ்சலமும் வருத்தம் தான். இந்த அற்பமான உலகத்திலே சமாதானமாய் வாழ வேண்டும் என்றால் கிறிஸ்து என்கிற இரத்தம் நமக்காக கழுவப்பட வேண்டும். கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை நாமத்தை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே அண்டிக் கொண்டு வாழ்ந்தால்தான் சமாதானம் என்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் உண்டு பிரியமானவர்களே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களை, வேதத்தை வாசித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 62வது அதிகாரம் 3வது வசனம், கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். கர்த்தர் எங்களுக்கு இந்த பாவிக்கு முட்டாளுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தை பாருங்க. உண்மையிலே எவ்வளவு ஒரு மகத்துவம் உள்ள தேவனை நம்ம சேவிக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய். இன்னும் ஒரு வசனம் ஆண்டவர் எங்களுக்கு சொன்னது அப்படியே சொல்றேன். இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் என்று எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பீவுலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் எங்களோடு பேசுகிற வார்த்தை பிரியமானவர்களே, நாங்கள் எம்மாத்திரம் ஒரு குடும்பத்தில் ஒரு 3 பிள்ளைகள் எனக்கு அருமையான மகன், 17 வயசு ஒரு வாலிப மகன், 12th படித்து கொண்டிருந்தவன், பிசிக்ஸ் மேக்ஸில் 200 மார்க் எடுத்து, அப்பா நான் பெரிய இன்ஜினியராய் மாதம் 1 லட்ச ரூபா உங்களுக்கு கொண்டு வருவேன்னு சொன்ன மகன், அப்படியாய்ப்பட்டு நன்றாக படித்து நல்ல ஒழுக்கமாய் வாழ்ந்து கொண்டிருந்த மகன் திடீரென்று மரித்து போனால் எப்படி இருக்கும் அந்த குடும்பம்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே. குழப்பத்தில் சின்ன பின்னமாகி விடுவோம். என்ன நடந்தது தெரியுமா? என் மனைவி அவன் விபத்தில் அவனுக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை, அந்த இருதய வால்வு வளைவு, அதனால் அவனுக்கு ரொம்ப ஓட முடியாது, கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தான். டாக்டர்லாம் சொல்லியிருந்தார், அவனுக்கு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்றும் கேட்கக்கூடாது, கவனமாக பார்த்துடுங்கன்னு சொல்லி நாங்கள் பொருத்தனை எதுக்கு செய்தோம்? அல்லேலூயா. விக்கிர ஆராதனை செய்து கொண்டிருந்த காலங்களிலே அவைகளுக்கெல்லாம் பொருத்தனை செய்தோம். அல்லேலூயா. ஆமாம், அங்கே குமார கோயிலுக்கு பாலாபிஷேகம் வாங்கி கொடுத்தோம், ஒவரி கோயிலுக்கு மணல் சுமந்து உருண்டு கொடுத்தோம். இன்னும் அநேக அந்த விக்கிரகங்களுக்கு பொருத்தனை செய்து நம்பி இருந்தோம், மோசம் போனோம். அல்லேலூயா. ஒரு தெய்வங்களும் காப்பாற்ற முடியாத நிலையில் ஆகிவிட்டது. அல்லேலூயா. அவன் அந்த வியாதி முற்றி அந்த ட்ரெயினை தண்டாளக்கிட்ட அவன் அந்த டியூஷனுக்கு போகும்போது அப்படியே அந்த ட்ரெயினுடைய அதிர்ச்சியில் அப்படியே பிள்ளை அப்படியே வெளியே அப்படி அவ்வளவுக்கு பயங்கரமான மோசமான நிலையில் ஆகி கடைசி மரித்தும் போனான். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இருமாப்பு கொண்டிருந்தேன். நம்ம வணங்குற தெய்வமெல்லாம் நம்மளை காப்பாற்றும். என் பிள்ளைக்கு அவன் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு வரிப்பணம் கொடுத்து வந்தேன், பலியை கொடுத்து வந்தேன். நம்ம தெய்வம் நம்மளை காப்பாற்றும், கைவிடாது. எல்லாம் ஏமாற்றப்பட்டு போனோம் பிரியமானவர்களே. அவன் மரித்தே போனான். அல்லேலூயா. அப்படி அவன் டியூஷனுக்கு போகிற இடத்துல அந்த ரயில்வே கேட்டு பக்கத்தில் நிற்கும் போது அந்த அதிர்ச்சியில் வெளியே விழுந்து அவன் மரித்து கிடக்கும்போது என்னுடைய மனைவி அவனை எடுத்து வச்சு அழுது வேதனையோடு அல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கும்போது அடுத்த ஸ்டேஷனில் அடுத்த ட்ரெயின் வர சத்தம் கேட்டு மகனும் மரித்து போனான், நம்மளும் தற்கொலை செய்து விடுவோம் என்று சொல்லி, அன்பானவர்களே, அந்த மகனை அப்படியே படுக்க வைத்து விட்டு ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து எதிர்கொண்டு போகும்போது கர்த்தர் இறங்கி வந்து அவர் காதிலே பேசி, நீ எங்கே போகிறாய் ஆகாரே, ஆகாரே பேர் சொல்லி அழைத்த தேவன் ஆகார் தன்னுடைய எஜமானி விட்டை விட்டு அந்த சூரியங்கிற பாலைவனத்துக்கு போகும்போது ஆகாரை விசாரித்த கர்த்தர், ஆகாரே நீ எங்கிருந்து வருகிறாய், அடிமை பெண் ஆகாரே என்று கூப்பிட்டது போல, கனகம் நீ எங்கே போகிறாய், தற்கொலை செய்ய போகிறாயோ, உனக்கு இன்னும் பிள்ளைகள் இருக்கிறது, இன்னும் 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், உன் குடும்பத்தை நினைத்து பார், நீ இல்லைன்னு சொன்னா உன் வீட்டு நிலை என்ன ஆகும்னு சொல்லி அந்த மரண நிமிஷம் நொடி நிமிஷத்துல இருந்து என் மனைவியை விடுவித்தார். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வம். அது மாத்திரமல்ல, அந்த மகனுடைய இறப்பை எங்களால் தாங்க முடியாததுனால மிகுந்த வேதனைக்குள்ளாகி குடும்பத்தோடு செத்து போகலாம் என்று கூட தீர்மானித்து மருந்து வாங்கி வச்சு தற்கொலை செய்கிற எண்ணத்தையும் கர்த்தர் முறியடித்தாரே. தேவதாசர் மூலமாக, சகோதரி மூலமாக கர்த்தர் அந்த பெரிய மரணம் குடும்பமாக தற்கொலை செய்ய இருந்த எங்களை தடுத்து நிறுத்தி காத்து அவர் ஆசீர்வதித்தாரே, வேதத்தை படிக்க வைத்தாரே, ஞானஸ்நானம் எடுக்க வைத்தாரே. அவருடைய பரிசுத்த ஆவியானவர் நல்ல ஆவியை எங்களுக்கு தந்து எங்களை கனப்படுத்தி இருக்கிறாரே. பிரியமானவர்களே, எவ்வளவு மகிமை உள்ள தேவனை நம்மை ஆராதித்திருக்கிறோம். நாங்கள் இவ்வளவுக்கும் அதே ஊழியக்காரர் எங்களுக்கு அறிவுரை ஆலோசனை தந்த ஊழியக்காரர் ஆரம்ப நாட்களில் நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு வருவதற்கு முன்னால எங்கள் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வந்தால் ஜெபம் பண்ண விட மாட்டோம். எங்கள் அக்கா ஒரு பைத்தியக்காரி, உமக்கு அறிவில்லையா, வெளியே போவோம் அப்படி சொல்லி விரட்டி அடித்த அதே ஊழியக்காரர் மகன் மரித்து எங்கள் துக்கத்தில் மரண தற்கொலை எண்ணத்தில் இருக்கும்போது ஆண்டவரால் ஏவப்பட்டு அந்த மனுஷர் வலிய 2 நாள் எங்கள் வீட்டில் தங்கி உபவாசித்து ஜெபம் பண்ணி பரிசுத்த வேதாகமம் வாங்கி தந்து, பாட்டு புஸ்தகம் வாங்கி தந்து, கர்த்தருடைய ஆலோசனை தந்து ஞானஸ்நானம் எடுக்க வைத்து கர்த்தர் அன்பு பாராட்டினாரே. தேவதாசர்கள் மூலமாக, சகோதரி மூலமாக எவ்வளவு மகத்துவமான தேவன், கைவிடுவதற்கு அவர் தேவனாயிருக்கிறார். ஒரு பாவிலும் பிரதான பாவி. அல்லேலூயா. எந்த தகுதியும் கிடையாது. நான் ஆண்டவருக்கு துரோகம் செய்திருக்கிறேன், பச்சை துரோகம். அவர் என்னை துரோகி என்று புறம்பே தள்ளினாரா, பாவி என்று அசட்டை பண்ணினாரா? அணைத்து கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த பரிசுத்த ஊழியத்தை கனமான மேன்மையான நன்மையான ஜீவனுள்ள அற்புதமான ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுவார், என் மனைவியோடு அநேக தரம் பேசியிருக்கிறார். எவ்வளவு தூரம் தரிசனங்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு திருமண காரியம், நீங்கள் 2 பிள்ளைகளுக்கு, என் மக மூத்த மக டாக்டராக இருக்கிறபடினால டாக்டர் சம்பந்தம் தருவேன்னு சொன்னார். அதை அப்படியே செய்து முடித்தார். அல்லேலூயா. எல்லாரும் டவரியெல்லாம் நிறைய கேட்டதெல்லாம் ஆண்டவர் அப்புறப்படுத்தி மகளுக்கு என்று ஒரு மகனை ஆயத்தப்படுத்தி அவர்கள் உருப்படி போட்டு கெட்டிட்டு போகிற அளவுக்கு ரெபெக்காளை ஆபிரகாம் அழைத்து உருப்படி போட்டு அழைத்து வந்தது போல, அல்லேலூயா, என் மகளுக்கு திருமணத்தை நேர்த்தியாக செய்ய வைத்தாரே. அல்லேலூயா. இழந்து போனதை மீட்கவே தேவ குமாரன் உலகத்திலே வந்தார். நம்மிடமிருந்து எது கைவிடப்பட்டதோ அந்த கைவிடப்பட்டதுக்கு பதிலாக அருமையான என்னுடைய மூத்த மகள் மூலமாக, மூத்த மகளுக்கு முதல் மகள் கேப்ரி என்கிற பெண் குழந்தை, ரெண்டாவது மகன் பெனட், என்னுடைய மரித்து போன சுதன் சாயில் அப்படியே அவனுடைய ஹைட்டு, வெயிட்டு, அழகு, முகப்பாவனை, பேச்சு, சிந்தனை எல்லாமே அச்சு அடையாளம் அவனே போல. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 35வது வசனம் சொன்னது போல, அந்த தாய்மார்கள் இழந்து போன பிள்ளையை திரும்ப பெற்று கொண்டார்கள் சொன்னது போல, இழந்து போனதை மீட்கவே தேவகுமாரன் உலகத்திலே வந்தது போல அச்சு அடையாளம் அதே மகனே, அதே மகன் பரலோகத்திலே இருக்கிறான். அவனுக்கு ஆதாரமாக அதே சைஸில் அதே அழகோடு, அல்லேலூயா, நாங்கள் சமாதானமாய் பெறும்படி. ஒரு மகனை இழந்தாலும் பூலோகத்திலே 3 பேர பிள்ளைகள், இளைய மகளுக்கு 2 ஆண் பிள்ளை, மூத்த மகளுக்கு ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, 3 பேரன் ஒரு பேத்தியை கொடுத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தி சுவிசேஷ அறிவிக்க செய்து கட்டுண்டவர்களை விடுவிக்கவும் காயப்பட்டவர்களை காயாற்றவும் செபிக்கும் போது விடுதலை கொடுக்கவும் நாவோடு இருந்து பேசவும் செயல்படுத்தவும் படிப்பறிவில்லாத முட்டாளாகிய எனக்கு ஆவிக்குரிய கண்களை திறக்கவும் அல்லேலூயா சத்தியத்தை பகிர்ந்தளிக்கவும் அல்லேலூயா கர்த்தருடைய நாமத்திலே பயன்படவும் செய்து வருகிற சர்வ வல்ல தேவனுடைய நாமத்தை பற்றி தான் சொல்லுகிறேன். கர்த்தர் நம்மளை ஒருபோதும் கைவிடவே மாட்டார் என்று. எனக்கு அன்பானவர்களை, தயவு செய்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டவர்கள் ஐயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்று சொன்னாலும் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் திடமனதாயிருந்து கர்த்தர் நடத்துவார். எத்தனையோ சாட்சிகள் என்னோட உண்டு. நான் வியாதிப்பட்டு அந்த ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால் பயங்கர வியாதியில இருந்தேன். ஒரு வியாதி இல்லாமல் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். சுகர் யாருக்கும் வந்து திரும்பி போகாது பிரியமானவர்களே. எனக்கு போயிருக்கிறது, எனக்கு போயிருக்கிறது.
2007லாம் எனக்கு பயங்கர சுகர் 370க்கு மேலே இருந்தது. நானும் மனைவியும் ஒரு நாள் பாரப்பட்டு பாரத்தோடு விசுவாசத்தோடு அப்படி ஜெபம் பண்ணினோம். கர்த்தர் அந்த சிறையிருப்பை மாற்றினார். அன்னைக்கு என்னை விட்டு கடந்து போன சுகர் இன்னைக்கும் இல்லை பிரியமானவர்களே. சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கிறார். வாத உளைச்சல் உண்டு, முட்டு வலி உண்டு, முதுகு வலி, அந்த காலு ஆக்சிடெண்ட் ஆகி காலு உடைஞ்சதுனால முதுகை தாத்து வச்சு ஊசி போட்டதுனால எனக்கு ஒரு அரை மணிக்கு ஒரு இடத்துல உட்கார முடியாத நிலை இருந்தது. எல்லாவற்றையும் மாற்றி புது பலன் தந்து, அல்லேலூயா, என்னுடைய எல்லா பலவீனத்திலும் பூரண பலன் தந்து சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு தேவைகளை சந்தித்து ஒரு குறைவில்லாமல் நித்திரை சுகத்தோடு இருந்து ஆரோக்கியமாய் நடத்தி வருகிற ஜீவனுள்ள சாட்சியாக எங்களை வைத்திருக்கிற தேவனைத்தான் நாங்கள் அறிவிக்கிறோம். தயவு செய்து ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை போல முட்டாளாயிராதீர்கள். இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே நான் இருக்கிறேன். எங்கள் குடும்பம் இருக்கிறது. தயவு செய்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்வீங்களா? ஜெபம் பண்ணலாமா? கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்த பிதாவே, நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று வேதம் ஓசியா 4:6 சொன்னது போல, கர்த்தாவே, நாங்கள் முன்னால வாழ்ந்த நாட்களிலே ஆண்டவரே அறிவில்லாமையினால் உம்மை அசட்டை பண்ணி இழக்கக்கூடாத நன்மைகளை இழந்தாலும் கர்த்தாவே, ஏற்ற வேளையிலே தூக்கி எடுத்து உம்முடைய செந்நீராலே கழுவி உமக்கு சொந்த சனமாய் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் இந்நாள் வரை கண்ணின் மணி போல இமை போல பாதுகாத்து நடத்துகிற தெய்வமே ஆண்டவரே, இந்த சாட்சியை சொல்ல கிருபை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய மேலான கிருபைக்காக சோதரம். ஞானத்திலே குறைவுள்ளவன் நான், எதையும் சரியாக சிந்தித்து பேச தெரியாத எங்களையும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உச்சரிக்கும்படி ஞானம் புத்தி அறிவு தந்த தேவனுக்கே சோத்திரம் மகிமை உண்டாவதாக. ஒருவேளை இந்த டிவி மூலமாக தெய்வ சத்தத்தை கேட்கிற யாராவது எந்த மார்க்கமாய் இருந்தாலும் யாராய் இருந்தாலும் உம்மை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தாவே கைவிடாதிருந்து ஆண்டவரே எங்களுக்கு செய்தது போல ஆண்டவரே எல்லோருக்கும் செய்து, கர்த்தரே தெய்வம், ஆண்டவர் ஒருவரே தெய்வம், இரட்சகரே தெய்வம், அவரே ஜீவனுள்ள ஆண்டவர் என்று அறியும்படி கர்த்தாவே ஆண்டவரே 1 10 100 1000 லட்சமாக பெருகும்படி ஆத்தும அறுவடை செய்யும்படி கிருபை ஞானம் பக்தியும் எங்களுக்கு தாரும். கேட்கிறவர்கள் உம்மாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, அற்பமான எங்களாலே உங்க நாமம் மட்டும் எல்லா விதத்திலும் மகிமைப்படட்டும், எல்லா விதத்திலும் மகிமைப்படட்டும். நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையெல்லாம் அப்பா நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையின் செபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமான